அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுங்க. பூஜை கிடையாது, விரதம் கிடையாது, மந்திரம் எதுவுமே கிடையாது. ஆனால் 21 நாட்களிலே உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தக்கூடிய அற்புதமான ஒரு பதிவுன்னு கூட சொல்லலாங்க. நீங்கள் மண்ணை தொட்டாலும் அது உங்களுக்கு பொன்னாக்கி தரக்கூடிய அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். இது வரைக்குமே எந்த ஒரு நல்லதும் என் வாழ்க்கையில் நடக்கலை, எந்த ஒரு விஷயமும் எனக்கு சாதகமாக அமையலை, மற்றவர்கள் போல் நான் நிம்மதியாக இல்லை அப்படின்றவங்க அனைவரும் சரி, என் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இருக்குது, என்னுடைய தலைவிதியே எனக்கு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிற அனைவருமே இந்த ஒரு விஷயத்தை, அதாவது உங்களுடைய பேரை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி 21 முறை தலை கீழாக சொல்லும்போது உங்களுடைய விதியையே 21 நாட்களில் மாற்றி தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் சரி, அதே போல் பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் ரீதியாகவும் இது உண்மை அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த அளவுக்கு அற்புதமான பலனை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரக்கூடியது. இதை சொன்ன 7 நாட்களில் நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது உங்களுடைய விதியையே மாறணும், உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போகணும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் உங்களை தேடி வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுடைய பெயரை ஜஸ்ட் 21 முறை மட்டும் தலைகீழாக சொல்லணும் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி. வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதே போல் நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். தொடர்ந்து 21 முறை சொல்லுங்கள். இப்படி நீங்கள் சொல்லிக்கொண்டே வரும்போது, அதாவது உங்ககிட்ட நிறைய நெகட்டிவிட்டி இருக்குது, எதிர்மறை ஆற்றல் நிறைந்து இருக்குது அப்படின்னும்போது இதை நீங்கள் சொல்வதின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் முழுவதும், எதிர்மறை ஆற்றல்கள் முழுவதும் உங்களை விட்டு நீங்கிவிடும். பாசிட்டிவ் எனர்ஜி உங்களை சூழ ஆரம்பிக்கும். அதாவது நீங்கள் எதை செய்தாலும் அது உங்களுக்கு வெற்றியாக முடிய ஆரம்பிக்கும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க உங்ககிட்ட சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, சண்டை போடுறாங்க, இது போல் வீட்டில் இருக்கிறவங்களுக்குள்ளேயே பிரச்சனை அதிகமாக வருது அப்படின்னாலுமே இந்த ஒரு முயற்சியை நீங்கள் செய்யும்போது அனைவரும் உங்களிடம் அன்பாக பழகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல சக்திகளை ஈர்க்கக்கூடிய ஒரு ஆற்றலை இது உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் கிடையாதுங்க, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 7 சக்கரா இருக்கு பாருங்க, அந்த 7 சக்கராவையும் ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு பலனை இது ஏற்படுத்தி கொடுக்கும். சொல்லிக்கொண்டே போகலாம். உங்களுடைய பேரை சொல்வதின் மூலமாக நம்மளுடைய நியூமராலஜி படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேருக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது, ஒவ்வொரு லெட்டர்ஸ்க்கும் ஒரு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதே போல் தான் நம்மளுடைய பேரை தலைகீழாக சொல்வதின் மூலமாக நம்ம வாழ்க்கையையே மாற்றி தரக்கூடிய அற்புதமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மெத்தடை யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புகழ்பெற்ற இந்திய யோகியும் குருவும் ஆகிய பரமஹம்ச யோகானந்தர் அப்படின்ற ஒரு தத்துவ மேதை இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா யோகா மற்றும் தத்துவத்தை பரப்பியதில் முக்கிய பங்காற்றினார் அப்படின்னு வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கு. இவருடைய மெத்தடை தான் இன்று நிறைய பேர் ஃபாலோ பண்ணி அவங்க வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பலனை இந்த ஒரு குரு சொல்லி கொடுத்த இந்த மெத்தடை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை நீங்கள் நம்பிக்கையோட முழுக்க முழுக்க நம்பிக்கையோடு செய்யும்போது 21 நாட்களிலே நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கை எப்படி இருந்ததோ தெரியாது, ஆனால் இதுக்கப்புறம் நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் மண்ணை தொட்டாலும் உங்களுக்கு பொன்னாக்கி கொடுக்கும். உங்களுடைய கருமாவை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய கருமா இருந்த இடம் தெரியாமல் போகக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சிறுக சிறுக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது அனைத்தும் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம், ஆனால் வீடியோ லென்த்தாக போகும். இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு தூங்க போகிறீங்க பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த இடத்துல படுத்திருக்கீங்களோ, பெட்ஷீட்டில் படுத்தாலும் சரி, இல்லை பாயில் படுத்தாலும் சரி, பெட்டில் படுத்தாலும் சரி, எந்த இடத்துல படுத்திருக்கீங்களோ அந்த இடத்துல நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் படுத்துக்கோங்க. படுத்ததுக்கப்புறம் உங்களுடைய மூச்சை 3 முறை நல்லா உள்ளே இழுத்து வெளியில் விடுங்க. இதே போல் 3 முறை நீங்கள் செஞ்சதுக்கப்புறம் உங்களுடைய பெயர் இருக்குது பாருங்க, அதை தலைகீழாக 21 முறை சொல்லிட்டு நீங்கள் தூங்கணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா முருகன் இன்க ரூமு அப்படின்னு சொல்லணும். ரவி அப்படின்னா வீர அப்படி சொல்லணும். மீனா அப்படின்னு இருந்தால் நாமி. இப்படி உங்களுடைய பெயரை உல்டாவா, அதாவது தலைகீழாக 21 முறை நீங்கள் சொல்லிட்டு படுத்து தூங்கிடணும். அவ்வளோதான். இதை நம்பிக்கையோட 21 நாட்கள் தொடர்ந்து எந்த நேரத்தில் சொன்னீங்களோ அதே நேரத்தில் சொல்லும்போது உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி முழுவதும் நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் உங்கள் மனசுக்குள்ளே தோன்றுவதையும் நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வைப்ரேஷனையும் உங்கள் வாழ்க்கையில் இது ஏற்படுத்தி கொடுக்கும். சிறுக சிறுக உங்களுடைய ஒவ்வொரு நாளாக இதை நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது உங்களுடைய விதியையே மாற்றி தரக்கூடியது. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல ஆற்றல்களை கிரகிக்கக்கூடிய தன்மை நமக்குள் ஏற்பட ஆரம்பிக்கும். அதே போல் நம்ம உடம்புல ஏதாவது தேவையற்ற கழிவுகள் இருந்தாலும், ஏதாவது நோய் நொடிகள், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அது இருந்த இடம் தெரியாமல் போகும். 21 நாட்களிலே நல்ல ஒரு மாற்றத்தையும் உங்கள் வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அற்புதமான இந்த பதிவை எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் தவற விட்டுடாதீங்க. ஒரு முறை நீங்கள் முயற்சி செஞ்சு பாருங்கள். ஒரு 2 நாள் 3 நாள் செஞ்சுட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு எதுவுமே சொல்லாதீங்க. ஒரு தொடர்ந்து 21 நாட்கள் நீங்கள் ஒரு ரூபாய் செலவு பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆக போகிறதில்ல.
படுத்து தூங்கும்போது எதை எதையோ நம்ம சிந்திச்சிட்ருக்கோம். அதெல்லாம் விட்டுட்டு உங்கள் பெயரை மட்டும் ஒரு 21 முறை மட்டும் தலைகீழாக சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் தலையெழுத்தையே இது மாற்றி தரும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். தெளிந்த நீரோடை போல் உங்களுடைய வாழ்க்கை மாறுவதை நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள். நிச்சயம் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.